எங்கள் வீட்டில் எல்லா நாளும் கார்த்திகை, எங்கள் நிலவில் என்றும் இல்லை தேய்பிறை.
ஆமா, நீயா?
நான் தான்டா.
ஏய் ஆமா, என்ன என்ன டா போட்டு பேசுற?
உனக்கு அந்த மரியாதையே ரொம்ப அதிகம்.
இங்க பாரு, மரியாதையா வெளியே போ.
போவேன்டா போவேன். எதுக்கு வந்தனோ அந்த வேலையை முடிச்சுட்டு போவேன்.
வேலையா? என்ன வேலை? முதல்ல வெளியே போ.
இங்க வாடா, எங்க ஓடுற?
ஏய் கையெடு, யார் மேல கைய வச்சிருக்கேன்னு தெரியுதா உனக்கு?
என்ன உன்ன மாதிரி கண்ணாடி போட்ட குருட்டு பையன் நினைச்சே என்ன? அன்னைக்கு என்ன பேசுன? என் வீட்டுக்கு வந்து என்ன பேசுன? என் மான பத்தி என்ன பேசுன?
டேய்
என்னடா சொன்ன என் மான பத்தி?
டேய் வேண்டாம்டா. ஆமா,
இந்த வாய் இருக்குன்னு தானே, இந்த வாய் இருக்குன்னு தானே அன்னைக்கு அப்படி பேசுன என் மான பத்தி. எப்படி எப்படி என்னென்ன பேச்சு பேசுன? அதெல்லாம் பேசுறதுக்கு உனக்கு வாய் கொஞ்சம் கூட கூசல.
அம்மா,
ஒரு பச்சை பிள்ளைய பார்த்து அந்த மாதிரி பேச்சு பேசுறேன்னா நீ எல்லாம் எப்பேற்பட்ட ஆளா இருக்கணும்.
டேய் வேண்டாம், விட்டுரு, ஆள் தெரியாம மோதுற. விடுறா, வலிக்குதுடா, விடுறா. டேய் விடுறா கருப்பசாமி, விடுறா. இங்க பாரு, நீ ஆள் தெரியாம மோதுற.
ஆள் தெரியாம நான் மோதலடா, நீ தான் இடம் தெரியாம கைய வச்சுட்ட. ஆனா உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா பண்ற தப்பெல்லாம் பண்ணிட்டு அதை என்கிட்டே வந்து சொல்லுவ.
இங்க பாரு, பாருடா, நான் அன்னைக்கு உங்ககிட்ட பேசுனதை நீ தப்பா புரிஞ்சுக்கிட்ட. பாரு கருப்பசாமி, பாரு, நம்ம ஒரு டீலிங் பேசிக்குவோம்.
இவ்வளவு வாயை உடைச்சும் உனக்கு இன்னும் பேச்சு வருதுன்னா உன்ன
கருப்பசாமி இரு, இரு, வேணாண்டா, வேண்டாம். பாரு பாரு, உன் ஃப்யூச்சரே என் கையில் இருக்குடா, நீ மறந்துடாத அதை. நான் நினச்சாதான் நீ டிகிரி சர்டிஃபிகேட்டு வாங்க முடியும், அது மறந்துடாத. அம்மா, கருப்பசாமி, நீ யாரும் தெரியாம மோதுறடா, ஒரு டிகிரி சர்டிஃபிகேட்டை வாங்க விடாம பண்ணிடுவேன்டா, உன் ஃப்யூச்சரே ஸ்பாயில் பண்ணிடுவேன்டா.
நீ கொடுக்க போற அந்த டிகிரி சர்டிபிகேட்டை நம்பி தான் நான் இருக்கேன்னு நீ நினைச்சிட்டு இருக்கியா? அதனாலதான் இத்தனை நாள் நான் பேசாம அமைதியா இருந்தேன்னு நினைச்சிட்டு இருக்கியா?
இந்த பார், நான் பிறக்கும் போதே ஒரு பக்கம் வேலைக்காரன், ஒரு பக்கம் முதலாளி. நீ கொடுக்குற அந்த ஒரு தாளை நம்பி நான் இல்லை. என்னைக்கு நீ என் மானு மேல கையை வச்சேன்னு எனக்கு தெரிஞ்சதோ அன்னைக்கே உன் கையை உடைச்சு உன்னை கொன்னு குழி தோண்டி புதைச்சிருந்துருக்கணும். என் மானுக்காக உன்னை விட்டு வச்சிருக்கேன், அந்த பொண்ணால நீ தப்பிச்சுக்கிட்டு இருக்க. அன்னைக்கு என் வீட்டுக்கு வந்து நீ என் மானை பத்தி தாறுமாறா பேசினப்பவே உன் வாயை அடிச்சு உடைச்சிருந்துருக்கணும். அன்னைக்கு என் மானு பக்கத்துல இருந்ததேன்னு பேசாம விட்டேன். நான் உன்னை ஏதாவது பண்ண போய் அது என் மானுக்கு தெரிஞ்சு என்ன ஏதுன்னு கேட்டு அந்த பொண்ணு டென்ஷன் ஆகி பாவம் வயித்துல இருக்கிற அந்த பச்சை குழந்தைக்கு ஏதாவது ஆயிடக்கூடாதுங்கிறதுக்காகத்தான் இத்தனை நாள் அமைதியா இருந்தேன்.
டேய் டேய்.
ஆமா, அன்னைக்கு நீ என்ன சொன்ன? டிஎன்ஏ டெஸ்ட் எடுக்கணும், டெஸ்ட் ரிசல்ட்டை பார்த்துட்டு போனா போகுதுன்னு என் மானை நீ வச்சுக்குவ. நான் எப்படா என் மானை உனக்கு தர்றேன்னு சொன்னேன் நீ வச்சுக்கிறதுக்கு? ஒரு பொண்ணு மேல உயிரா இருக்கிறவன் அந்த பொண்ணை பத்தி ஒருத்தன் தப்பா பேசும்போது எதுவுமே பேசாம எதுவுமே பண்ணாம அமைதியா இருக்கான்னா அவனால எதுவுமே பண்ண முடியாதுன்னு அர்த்தம் இல்ல, எதுவுமே பண்ணக்கூடாதுன்னு அமைதியா இருக்கான்னு அர்த்தம். அது தெரியாம நீ உன் இஷ்டத்துக்கு பேசிக்கிட்டே போயிட்டல.
இங்க பாரு, போதும்டா போதும், ரொம்ப பேசுகிற, என்னை விட்டுரு. இங்கே பாரு, எனக்கு இருக்கிற ஸ்டேட்டஸ்க்கு அடுத்த நிமிஷமே போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணேன்னு வை.
கம்ப்ளைண்ட் பண்ணுடா, பண்ணு. என்னன்னு சொல்லி பண்ணுவ சொல்லு, என்னன்னு சொல்லி பண்ணுவ? திருடனுக்கு தேள் கொட்டின மாதிரி பொத்து நாப்புல இருக்கணும். வாயை மட்டும்தான் உடைச்சிருக்கேன், அதுக்கே விட்டுரு விட்டுருன்னு கதற. இந்த கை தானே என் மான தொட்டது.
டேய் டேய் டேய். ஆ அம்மா, டேய் வலிக்குதுடா, ஐயோ வலிக்குதுடா. கையடுறா, அந்த கையை விடுறா. ஆமா, ஓ கருப்புசாமி, இதுக்கெல்லாம் பதில் சொல்லி ஆகணும்டா. உன்னை நான் சும்மாவே விட மாட்டேன்டா.
இரு, இன்னும் பாக்கி இருக்கு. முடிச்சதுக்கு அப்புறம் மொத்தமா பேசு.
காலை, அந்த காலை விடுறா, காலை விடுறா. ஒரு காலை உடைச்சிட்டடா, இன்னொரு காலைய விடுறா விடுறா. இங்க வர்றா, உன்னை நான் சும்மாவே விட மாட்டேன்டா.
வாடா வா, என்ன பண்ணுவ? என்னடா பண்ணுவ? நீ ஒரு சரியான ஆம்பளையா இருந்தா எந்திரிச்சு வாடா பாப்போம். இங்க பாரு, உன் கையை ரெண்டையும் உடைச்சது என் மானு மேல நீ கை வச்சதுக்கு, உன் வாயை உடைச்சது என் மானை பத்தி நீ தரக்குறைவா பேசுனதுக்கு, உன் ரெண்டு காலையும் உடைச்சிருக்கிறது இன்னைக்கு ஹாஸ்பிட்டலுக்கு என் மானை பாக்குறதுக்கு நீ வந்ததுக்கு.
இவ்வளவையும் பண்ண எனக்கு உன்னை கொல்றதுக்கு ஒரு 5 நிமிஷம் ஆகாது. ஆனா அதை விட முக்கியமான வேலை எனக்கு நிறைய இருக்கு. என் மானை பார்த்துக்கணும், என் பிள்ளைய பார்த்துக்கணும், எனக்கு நிறைய வேலை இருக்கு. சும்மா சும்மா உன்கிட்ட ஒன்னொன்னுக்கா வந்து வந்து நின்றுட்டு இருக்க முடியாது. அதான் மொத்தமா சொல்லி முடிச்சுட்டு போலான்னு வந்தேன். இன்னைக்கு ஹாஸ்பிட்டலுக்கு வந்த மாதிரி இன்னொரு தடவை என் மான, ஆஹா, என் பொண்டாட்டியும் என் பிள்ளையும் பார்க்கறதுக்கு வந்தேன்னு வையி மவனே, அடுத்த தடவையெல்லாம் உன்னை இப்படி கையை காலை உடைச்சு போட்டுட்டுலாம் போக மாட்டேன். திரும்பவும் சொல்றேன், என் பொண்டாட்டி பிள்ளை பக்கம் உன் மூச்சு காத்து பட்டது அசிங்கப்பட்டு போயிருவ. என் தம்பியும் என் மச்சானும் என் பின்னாடி தான் வந்துகிட்டு இருந்தானுங்க. எங்கேயும் வருவாங்க. உன்னை பார்த்துட்டு ஹாஸ்பிட்டல்லையும் கொண்டு போய் சேர்ப்பானுங்க. பிழைச்சு போ. ஆனா இன்னொரு தடவை என் கண்ணு முன்னாடி வந்துடாத. மீறி வந்தேன்னு வையேன், அப்போ என்ன நடக்குங்கிறத உன்னால நினைச்சு கூட பார்க்க முடியாது.
டாக்டர்மா ரொம்ப நன்றி. புள்ள அழகா அம்சமாக இருக்குது. நல்லபடியாக பிள்ளைக்கு சுகப்பிரசவமாக நடத்தி கொடுத்துட்டீங்க. உங்களுக்கு ரொம்ப நன்றி டாக்டர்மா. நான் சொன்ன விஷயத்தெல்லாம் இவங்க ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருந்திருக்காங்க. அதனால தான் ஈஸியாக டெலிவரி ஆயிருக்கு. இதில் எனக்கு நன்றி சொல்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை. இருந்தாலும் இந்த பிள்ளை போன் போட்டதும் நீங்கள் ரெஸ்ட் எடுக்கிற நேரம்னு கூட பார்க்காம உடனே கிளம்பி வந்தீங்க பார்த்தீங்களா, ரொம்ப நன்றி. நான் தான்மா என்ன நேரம் ஆனாலும் எனக்கு கால் பண்ணுங்கன்னு சொல்லி நம்பர் கொடுத்துருந்தேன். அதை இந்த பொண்ணு சரியான நேரத்தில் யூஸ் பண்ணிக்கிட்டாங்க, அவ்வளவுதான். அப்புறம் டாக்டரம்மா எனக்கு ஒரே ஒரு ஒத்தாசை பண்ணணும் நீங்கள். என்னம்மா என்ன பண்ணணும்? அது இந்த பிள்ளைங்க இருக்கிற ஏரியாவில் தானே உங்கள் வீடும் இருக்குது? ஆமாம், இவங்க ரெண்டாவது தெரு, நாங்கள் கடைசி தெரு. ஆ, அது ஒன்றுமில்ல, இவங்க வீட்டு ஆளுகளுக்கு தகவல் சொல்லணும். அந்த தம்பி சொல்லுதா சொல்லலையோ தெரியலை. யாராவது ஒரு ஆளுகிட்ட சொல்லிட்டா கூட போதும். ஆ சரி, கண்டிப்பாக சொல்கிறேன். ஆ, இவங்க சின்ன பிள்ளைங்க, வீம்பு பிடிச்சிக்கிட்டு தகவல் சொல்லாமல் விட்டாலும் விட்டுருவாங்க. வளகாப்புக்கெல்லாம் எல்லாரும் எடுத்தேறி வந்தாங்க. அதான் பிள்ளை பிறந்திருக்கு, பொம்பளை பிள்ளை பிறந்திருக்குன்னு ஒரு தகவல் மட்டும் சொல்லிடுங்க டாக்டர்மா. சரி, கண்டிப்பாக சொல்கிறேன். இந்த பொண்ணோட ஹஸ்பண்ட் எங்கே போயிட்டாங்க? அது தம்பி ஏதோ வேலை இருக்குன்னு சொல்லி போனது. பிள்ளை முழிக்கிறதுக்குள்ளே வந்துடுவேன்னு சொல்லிட்டு தான் போனது. வந்துடும் இப்போ. சரி, மலர்விழி கண்ணு முழிச்சதும் ஒரு 2 மணி நேரம் கழித்து சாப்பாடு ஏதாவது கொடுக்க சொல்லுங்கள். கொஞ்சம் ஜூஸ், பால் அந்த மாதிரி கொடுங்க. ஆ சரிங்க டாக்டர்மா, சரி. மலரு, மலர்
மேடம்.
எப்படிம்மா இருக்க?
நல்லா இருக்கேன்.
பொன் குழந்தை பிறந்திருக்கு, வாழ்த்துக்கள்மா.
ஆ, என் மாமா எங்க மேடம்?
கண்ணு முழிச்சதும் அவன் மாமனத்தான் தேடுறாளே. மலரு, உன் மாமே ஏதோ சின்ன வேலை இருக்கு முடிச்சிட்டு வந்துடுறேன் பாட்டி, மலர் பிள்ளை கண்ணு முழிக்கிறதுக்குள்ள வந்துடுவேன்னு சொல்லிட்டு தான் போனா. அப்படி
அப்படியா பாட்டி?
வந்துட்டேன்டா குட்டி.
மாமா.
மனு தங்கப்பிள்ளை, இப்ப எப்படிடா இருக்கு?
கொஞ்சம் வலிக்குது. நீ எங்க போயிட்ட?
ஒரு சின்ன வேலை இருந்ததுடா, அதை முடிச்சுட்டு அப்படியே வீட்டுக்கு போய் குளிச்சுட்டு வரேன். உங்களையும் குட்டி பிள்ளையும் பார்க்கணும்ல. குட்டி பிள்ளைய தூக்கும் போது குளிக்காம எப்படி தூக்குறது? அதான்.
இந்தாயா கருப்பா, உன் பிள்ளை எப்படி? அடே, இந்த புள்ள குட்டி பிள்ளைய அருமையா தூக்கிருச்சே.
மாமா, பாப்பாவுக்கு முடிய பத்தியா? உன்னைய மாதிரியே நல்ல பொசு பொசுன்னு இருக்கு. அதான் எனக்கு நிறைய வாந்தியா வந்துருச்சு போல.
ஆமாடா குட்டி, பாத்தியா?
பாப்பா குட்டி தூங்கிக்கிட்டே இருக்கு பாரு.
ஆமா பாட்டி, பிறந்த பிள்ளைங்கெல்லாம் அழுதுகிட்டே தானே பாட்டி இருக்கும்.
அதாயா புள்ள அழுதுகிட்டே தான் இருந்தது பாலுக்கு. மலர் பிள்ளையுமே மயக்கத்தில் தூக்கத்தில் இருந்தாளா, தூக்கத்திலே அப்படியே பாலை கொடுக்க வச்சு பிள்ளைய தூங்க வச்சாச்சு.
சரிங்க பாட்டி, அதனாலதான் சமத்தா தூங்குறாங்களா?
பாப்பா எப்ப முழிக்கும்?
அடுத்து பசிச்சா முழிச்சிரும்னு நினைக்கிறேன்டா.
சரி ஓகே கருப்பசாமி, வாழ்த்துக்கள்.
Thank you ma'am. எத்தனை நாள் இங்கே இருக்கணும்?
நார்மல் டெலிவரின்னா 3வது நாள் டிஸ்சார்ஜ் பண்ணுவோம். நீங்கள் நாளை கழித்து ஒரு நல்ல நேரமாக பார்த்து இங்கேருந்து கிளம்பிடலாம். டைம் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 1 hour முன்னாடி சொல்லுங்கள், நான் டிஸ்சார்ஜ் ஷீட் எழுதி தரேன்.
ஆ okay ma'am.
சரி பார்த்துக்கோங்க, நான் வரேன்.
ஆ ரொம்ப thanks ma'am.
ஆ இருக்கட்டும். புள்ளி அழகாக பிடிச்சிருக்கியா?
என்ன பாட்டி எல்லாத்தையும் அதிசயமா சொல்றீங்க? எங்க அக்கா பிள்ளைய தூக்கி பழக்கம் இருக்கு பாட்டி.
ஆ சரியா சரியா, மறந்துட்டேன். அது பொதுவாகவே பசங்களுக்கெல்லாம் பிள்ளைய தூக்குறதுக்கு வராது, அதான். அப்புறம் பிள்ளைக்கு ஒரு 2 மணி நேரம் கழித்து சாப்பாடு கொடுக்க சொல்லியிருக்காங்க.
மானுக்கா பாட்டி?
ஆமாம், தண்ணி ஆகாரமாக கொடுக்கணும்.
ஆ சரிங்க பாட்டி.
அடுத்து பிள்ளை முழிச்சதும் அழுதுச்சுன்னா மலர் பிள்ளைய எந்திச்சு உட்கார வச்சு பிள்ளைக்கு பால் கொடுக்க சொல்லணும்யா.
ஆ சரிங்க பாட்டி, பார்த்துக்கிறேன். இனி எங்கேயும் போக மாட்டேன் மானு பிள்ளைய விட்டுட்டு.
ஆ போன வேலை முடிஞ்சிருச்சா?
ஆ அவ்வளோதான் பாட்டி, முடிச்சாச்சு.
சரியா, அப்போ 2 பிள்ளைகளையும் பக்கத்துலேயே இருந்து பார்த்துக்க.
ஆ சரிங்க பாட்டி, நீங்கள் வீட்டுக்கு போகிறதுன்னா போயிட்டு வாங்க.
நான் இருக்கேன், நான் இல்லாமல் நீ எப்படி சமாளிப்ப? ஏதாவது வாங்கணும்னா வைக்கணும்னா?
என்னென்ன வேணுமோ எல்லாமே வாங்கிட்டு வந்துட்டேன் பாட்டி. அப்படியே ஏதாவது தேவைன்னா இந்த இப்போ தம்பி வந்துடுவான்.
அப்படியா? சரியா சரியா கண்ணு.
ஆமாம் பாட்டி, நீங்களும் இங்கே வந்து ரொம்ப நேரம் ஆச்சுல்ல, வீட்டுக்கு போய் கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுங்க. அங்கேருந்து பதறி பதறி வந்திருப்பீங்க பாவம்.
ஆ அப்படின்னா நான் போய் செத்த நேரம் அப்படியே படுத்து எழுந்திரிச்சிட்டு நைட்டு இங்கே தூங்குறதுக்கு வரட்டா?
ஆ சரிங்க பாட்டி, வளர்மதி அக்கா கிட்ட சொல்லிருங்க. அப்புறம் பாட்டி இன்னொரு விஷயம் உங்ககிட்ட சொல்லணும்.
ஆ வளர்மதி கிட்ட சொல்லிடுறேன். என்னையா என்ன சொல்லணும்?
அது பாட்டி, இப்போது நம்ம வீட்டில் பாத்ரூம் வெளியே தானே இருக்குது. இவ்வளோ நாள் ஓகே, இப்போது குட்டி பிள்ளையும் வேற வந்துருச்சு. இனியும் மான பாத்ரூமுக்கு வெளியே போக வைக்கிறது சரிப்பட்டு வருமான்னு தெரியல. பிள்ளை பெற்ற உடம்பு, அதனால வேற வீடு பார்க்கலான்னு நினச்சிருக்கேன். நீங்கள் தப்பாக நினைக்கக்கூடாது பாட்டி. இவ்வளோ நாள் கூடவே இருந்துட்டு இப்போது பிள்ளை பிறக்கவும் வெளியே போகிறாங்க அப்படின்னு நினச்சிடாதீங்க பாட்டி.
ஐயா என் பிள்ளைங்க மாதிரி நினச்சி பழகிட்டையா உங்களை. இப்போ வேறு வீட்டுக்கு போகிறீங்கன்னா எனக்கு மனசே ஒரு மாதிரியாக இருக்குது.
பாட்டி, வீட்டுக்குள்ளேயே பாத்ரூம் இருக்கிற மாதிரி ஒரு சின்ன வீடாக பார்த்துட்டு போகலான்னு ஒரு ஐடியா பாட்டி.
இப்போ நம்ம வீட்டில் இருக்கும்போது மானு வெளியே பாத்ரூம் போகும்போது நான் மானுக்கு துணைக்கு போவேன். இப்போ மானு வெளியே போனா நான் மானை பாப்பனா இல்லை குட்டி பிள்ளைய பாப்பனா? அதான் பாட்டி, ப்ளீஸ் புரிஞ்சுக்கோங்க. வீட்டுக்குள்ளேயே எல்லாமே அட்டாச்சாக இருந்தா எனக்கும் கொஞ்சம் வசதியாக இருக்கும் ரெண்டு பேரையும் பார்த்துக்கிறதுக்கு. என்ன வேற ஆள் இல்லை பார்த்தீங்களா?
நீ சொல்கிறதெல்லாம் சரிதான்யா. நம்ம வேணா வீட்டுக்குள்ளே குளிக்கிறதுக்கு வேணா தடுப்பு மாதிரி கட்டுவோமா?
பாட்டி ஏற்கனவே சின்ன வீடு பாட்டி, அதில் தடுப்பு மாதிரி குளிக்கிறதுக்கு மறிச்சா சுத்தமாக இடம் பத்தாது பாட்டி.
இல்லையா, அது தாயா பிள்ளையா பழகிட்டோம். இப்போ நீ வேறு வீட்டுக்கு போகிறேன்னா எனக்கு மனசே ஆறலை. இப்போ எனக்கும் கஷ்டம். நீ இந்த பச்சை பிள்ளையையும் பார்க்கணும், இந்த பச்சை உடம்புக்காரையும் பார்க்கணும். உனக்கும் கஷ்டமியா. இப்போ நம்ம வீட்டில் இருந்தேன்னு வையேன், நான் பார்த்துக்கிடுவேன். நைட்டுனா வளர்மதியும் பார்த்துக்கிடுவா. நீ கொஞ்சம் யோசிக்கப்படாதா?
சரிங்க பாட்டி, இந்த 3 நாள் நம்ம ஹாஸ்பிட்டலில் தானே இருக்க போகிறோம். அப்புறமா பதறாம யோசிக்கலாம். நீங்களும் பதட்டப்படாதீங்க. நீங்கள் போய் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு நைட்டு வாங்க பாட்டி.
ஆ சரி, நீயும் யோசியா பிள்ளை.
ஆ சரிங்க பாட்டி, சரி.
சரி பாட்டி போயிட்டு வரேன். வரும்போது ஏதாவது வாங்கிட்டு வரணுமா, இல்லை வீட்டில் இருந்து ஏதாவது எடுத்துகிட்டு வரணுமா?
அது இப்போ ஒன்றும் ஞாபகத்துக்கு வரல பாட்டி, ஞாபகம் வந்தால் ஃபோன் பண்ணுறேன்.
ஆ சரியா கண்ணு. மலரு, பாட்டி போயிட்டு நைட்டு தூங்குறதுக்கு வரேன். பாத்ரூம் எதுவும் போகணும்னா மொல்ல எந்திரிச்சு காலை நல்லா ஊனி வச்சு போகணும், என்னடா?
ஆ சரிங்க பாட்டி,
போயிட்டு வந்துடுறேன், பத்திரமா இருக்கணும்னு.
ஆ சரிங்க பாட்டி, நீங்கள் இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க. மாமா, நீ அந்த ஆட்டோக்கார அண்ணனுக்கு ஃபோன் போட்டு இங்கே ஹாஸ்பிட்டலுக்கு வர சொல்லு, பாட்டியை வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறதுக்கு.
ஆ சரிடா.
அதெல்லாம் எதுக்குமா, வேண்டாம், நான் நடந்தே போயிடுவேன்.
நீங்கள் இருங்க பாட்டி, ஒரு 5 நிமிஷம் தானே, ஆட்டோக்கார அண்ணன் வந்துருவாங்க, அவங்க கூடயே போங்க. என்ன ஆட்டோக்கார அண்ணே வந்தாச்சுல்ல? மலர் பாப்பா நல்லா இருக்கியாடா? பொம்பளை பிள்ளையா பிறந்திருக்கு. என்ன வாங்க. யார் சொன்னாங்க உங்களுக்கு பொம்பளை பிள்ளைன்னு? வெளியே நர்சம்மா கிட்ட உன் பேரை சொல்லி கேட்டேன், எந்த ரூமுக்கு போகணும், எத்தனை நம்பர் பெட்டுன்னு. அவங்க சொன்னாங்க. அப்படியே என்ன பிள்ளைன்னு கேட்டேன்னா சொல்லிட்டாங்க.
அண்ணா வாங்க,
ஆ வந்துட்டேமியா வந்துட்டேமியா. உங்களுக்கு தான் ஃபோன் போடணும்னு நினைச்சோம், கரெக்டாக வந்துட்டீங்க. நான் அப்பதே உன்னை ஹாஸ்பிட்டலில் இறக்கி விட்டுட்டு உள்ள வந்தேன். நீ டாக்டர் மகிட்ட பேசிக்கிட்டு இருந்தியா, உங்ககிட்ட சொல்லலாம்னு நினைச்சிக்கிட்டு இருக்கும் போதே போனு. அப்படியே அவசரமா வீட்டுக்கு போக வேண்டியதா போச்சு. சரி டாக்டர் மகிட்ட தான் போயிட்டேல அப்படின்ட்டு உன்கிட்ட சொல்லாம நானும் கிளம்பிட்டேன். அதான் வேலையை முடிச்சுட்டு பதறிக்கிட்டே ஓடியாந்தேன்.
உட்காருங்கண்ணா, சாக்லேட் தரேன் இருங்க.
சாக்லேட்டா? பொம்பளை பிள்ளை பிறந்திருக்கு, லட்டு வேணுமியா?
வீட்டுக்கு வந்ததும் ஆட்டோ ஸ்டாண்டுக்கு வந்து அங்கே இருக்கிற எல்லாருக்கும் லட்டு கொடுக்குறேன். இப்போ சாக்லேட் வாங்கிக்கோங்க.
விளையாட்டுக்கு சொன்னேன், நீ சாக்லேட்டே குடியா. நல்லா தூக்கம் வரும்போது வாயில ஓட்டு சப்பிக்கிட்டே இருந்தோம்னா வேலை அது வாட்டுக்கு ஜம்முன்னு நடக்கும்.
இந்தாங்க ஆட்டோக்கார தம்பி, சாக்லேட் எடுத்துக்கோங்க.
ஆ எடுத்துக்கிறேன்.
அண்ணா நிறைய எடுத்துக்கோங்க.
ஆ போதும் போதும், ஒன்று போதும்.
எடுத்துக்கோங்கண்ணா, நிறைய இருக்கு, எடுத்துக்கோங்க.
போதுமியா, போதும், ஒன்று போதும். ஒன்று வாரவங்களுக்கெல்லாம் கொடுங்க. சரி தம்பி, பிள்ளைகளை 2 பேரையும் பத்திரமா பார்த்துக்கோங்க. நான் போயிட்டு வரேன். என்ன?
சரிங்கண்ணா, ரொம்ப thanks.
ஆ இருக்கட்டும்யா இருக்கட்டும்யா.
பாட்டி நீங்களும் கூட போங்க பாட்டி.
ஆ சரியா, போயிட்டு வரேன் கண்ணு.
ஆ சரிங்க பாட்டி. அண்ணா, மலரை நீங்கள் கூட்டிகிட்டு வந்ததுக்கு இப்போ பாட்டியை கூட்டிகிட்டு போகிறதுக்கு எல்லாத்துக்கும் நான் ஜிபே பண்ணி விட்டுறேன்.
ஆ சரியா சரியா கண்ணு.
எவ்வளோன்னு எனக்கு மெசேஜ் பண்ணுங்க, சரிங்களா?
ஆ சரியா சரியா, சரி போயிட்டு வரட்டா?
ம் வாங்க.
மலர் பாப்பா போயிட்டு வரேன்டா.
சரிங்கண்ணே. சரி வாரேயா, நைட் வாரேன் தூங்குறதுக்கு.
ம் சரிங்க பாட்டி. குட்டி பாப்பா தூங்குறாங்க, எப்போ முழிப்பாங்க?
மாமா பாப்பா கண்ணை பத்தியா குட்டி அழகா ஒன்ன மாதிரியே இருக்கு, பொசு பொசுன்னு ஒன்ன மாதிரியே முடி.
ஆமாடா தங்கம், ஆமா. அண்ணா கலர் நல்லா ஒன்ன மாதிரியே செக்கச்சவேல்னு இருக்கு பாத்தியா?
பாப்பா உன்னைய மாதிரி இருந்திருந்தா அழகா இருந்திருக்கும்ல.
போடி செல்லப்பிள்ள, அதெல்லாம் பாப்பா அழகா தான் இருக்கு.
இல்ல மாமா அழகா தான் இருக்கு. நான் என்ன கேக்குறேன்னா உன்னைய மாதிரியே குட்டி பிள்ளை இருந்திருந்தா நல்லா இருந்திருக்கும்ல.
மானு, பாட்டி முகத்தை பாத்தியா? உம்முன்னு போறாங்கடா.
ஆமா நீ வேற வீட்டுக்கு போறேன்னு சொல்லிட்டேல, அதான் பாட்டிக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு போல, அதான் உம்முன்னு ஆயிட்டாங்க டக்குன்னு.
சரிதாண்டா பிள்ளை, ஆனா உன்னோட வசதியையும் பார்க்கணும்ல.
மாமா நான் அட்ஜஸ்ட் பண்ணி இருந்துக்குவேன், நம்ம பாட்டி வீட்லயே இருப்போம். பாரு என் பாட்டி முகம் அப்படியே வாடி போச்சு, ரொம்ப வருத்தப்பட்டுக்கிட்டே போறாங்க. இன்னும் நீ இல்லாத நேரம் என்கிட்ட சொல்லி சொல்லி புலம்புவாங்க தெரியுமா?
மானு, நீ சொல்றதெல்லாம் சரிதான்டா. எனக்கும் பாட்டியை விட்டுட்டு போறதுக்கு கஷ்டமா தான் இருக்கு. ஆனா உன் வசதியை பார்க்கணும்ல, குட்டி பிள்ளைக்கு வசதியை பார்க்கணும். தண்ணி குழாய் எல்லாம் வெளியே இருக்கு, இது கஷ்டம்டா பிள்ளை, சொன்னா கேளு.
உனக்கு காலேஜ் முடிஞ்சு போச்சு, நீ இன்னும் அடுத்து என்ன செய்ய போற? என்னையும் இனிமே வீட்டில் இருந்து தான் படிக்கணும்னு சொல்லிட்ட, அப்புறம் என்ன வேலை இருக்க போகுது? நம்ம அவசர அவசரமா காலேஜுக்கு போக போறோமா இல்லை என்ன செய்ய போறோம் சொல்லு? பதறாம எல்லா வேலையும் பார்த்துக்கலாம்ல. பாப்பா என்ன எப்போ பார்த்தாலும் சேட்டை பண்ணிக்கிட்டேவா இருக்க போகுது? நீ பாட்டிக்காக இல்லாட்டினாலும் எனக்காக கொஞ்சம் யோசிச்சு பாரு. நம்ம பாட்டி வீட்லயே இருப்போம்.
மானு மானு பிள்ளை, நான் சொல்றத கொஞ்சம் புரிஞ்சுக்கோடா. நீ இப்போ நார்மலான பொண்ணு கிடையாது, பிள்ளை பெத்த உடம்பு. இப்போ நைட்டு திடீர்னு பாத்ரூம் போகணும்னா நான் உனக்கு துணைக்கு அங்க வெளியே வந்து இருட்டுல நிப்பனா, இல்ல வீட்டுக்குள்ள பிள்ளைய தனியா விட்டுருக்கோமேன்னு பிள்ளைக்கு துணையா நிப்பனா? உனக்கு துணைக்கு வர்றதுக்காக பிள்ளைய தூக்கிட்டு வெளியே வந்து நிக்க முடியாது. சரி, பிள்ளைக்கு துணைக்கு இருக்கணுங்கிறதுக்காக உன்னையும் தனியா விட முடியாது. நீ கொஞ்சம் என்னையும் புரிஞ்சுக்கணும்டா பிள்ளை.
இதுதான் ஒரு பிரச்சனையா பாட்டி? இதெல்லாம் ஒரு பிரச்சனையாக்கும். நான் எங்கள் வீட்டில் ஒத்தையில தானே தூங்கி எந்திக்கிறேன். இந்த மேலே மலர் பிள்ளை கூட தூங்கி கிட போறேன், என்னமா இருக்காக்கும்? இதுக்காக வேற வீட்டுக்கு நீ போவேன்னு சொல்லுவ. டாய்லெட்டுக்கு கொள்ளையில இருக்கிறத யூஸ் பண்ணிக்கலாம். குளிக்கிறதுக்கு வீட்டுக்குள்ளேயே தடுப்பு மறிச்சு பிள்ளைக்கும் மலருக்கும் அங்கேயே குளிக்க ஊற்றிக்கிடலாம். நல்லா யோசிச்சு முடிவு பண்ணுங்க ரெண்டு பேரும். பாட்டி வாரேன். நைட்டெல்லாம் என்ன விடிய விடிய பாத்ரூம் போய்கிட்டே இருக்க போறா அவன் பொண்டாட்டி. என்ன மிஞ்சி மிஞ்சி போனா ஒரு தடவை எந்திப்பாளா இல்லை ரெண்டு தடவை எந்திப்பாளா? யோசிங்க ரெண்டு பேரும். அப்புறம் பச்சை பிள்ளைன்னா நேரம் கட்ட நேரத்தில் அழுகும். பெரிய ஆள் ஒரு ஆள் துணைக்கு இல்லைன்னா ஒன்றும் முடியாது. யோசிங்க ரெண்டு பேரும். எனக்குன்னா என் மகளுக்கு ரெண்டு பிள்ளைக்கு பிரசவம் பார்த்த அனுபவம் இருக்கு. யோசிங்க ரெண்டு பேரும். வீட்டுக்குள்ளேயே பாத்ரூம் இருக்கிற மாதிரி வேற வீட்டுக்கு பெரிய வீட்டுக்கெல்லாம் போகணும்னு நினைச்சா வாடகை 5000 கொடுக்க வேண்டி வரும். யோசிங்க ரெண்டு பேரும். உனக்கு பரீட்சையெல்லாம் முடிஞ்சு வச்சு நான் வீட்டில் இருந்தே நீ டியூஷன் எடுப்ப. டியூஷன் எடுக்கிற நேரம் பிள்ளை அழுகும், இவளும் பாத்ரூம் போறேன்பா. அப்ப என்ன பண்ணுவ? அப்ப பிள்ளைய பாப்பியா இல்லைன்னா இவளை பாப்பியா இல்ல டியூஷன் பிள்ளைகளை பாப்பியா? நான் இருந்தேன்னா ரெண்டு பேரையும் பாத்துக்கிடுவேன். யோசிங்க ரெண்டு பேரும்.
பாட்டிக்கு நம்மளை அவங்க வீட்டை விட்டு போக விடுறதுக்கு மனசே இல்லை.
அதானடா. சரி, அட்ஜஸ்ட் பண்ணி பார்க்கலாமா?
நான் தான் அட்ஜஸ்ட் பண்ணி இருப்போன்னு சொல்றேன், நீ தான் அப்படியே கடந்து குதிக்கிற.
நான் எனக்காக பார்க்கலடி. நான்லாம் வீட்டுக்கு வெளியே திண்ணையிலேயே 2 வருஷம் இருந்தவன். இந்த வீட்டில் இருக்கிறதா எனக்கு கஷ்டம். நான் உங்க 2 பேருக்காக தாண்டி பார்க்கறேன் பிள்ளை.
ஆனா பாட்டி நம்ம 3 பேருக்காகவும் பாக்குறாங்க பிள்ளை.
சரி, நம்ம கொஞ்ச நாள் அட்ஜஸ்ட் பண்ணி இருந்து பார்க்கலாம். உங்க 2 பேருக்கும் சிரமம் இல்லைன்னா எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம் சரி, நீ பாப்பாவை இங்கே என் பக்கத்தில் படுக்க வச்சுட்டு நீ இந்த பக்கம் உட்காரு வா.
ம் சரிடா. பாப்பாவுக்கு தொட்டில் கட்டணுமா இங்க?
அதெல்லாம் வீட்டுக்கு போய் கட்டிக்கலாம். நீ இங்கே பெட்டில் படுக்க வை பாப்பாவை, நீ இங்கே என் பக்கத்தில் உட்காரு.
சரிடா சரி. பாப்பா வெயிட் எத்தனை கிலோ இருந்ததுன்னு டாக்டர் ஏதாவது சொன்னாங்களா?
நான் அதை பற்றி ஒன்றுமே கேட்கல. நான் கண்ணு முழிச்சேன், என் கண்ணு முன்னாடி நீ வந்து நின்றுட்ட. டாக்டர் அம்மா கிட்ட நீயே பேசு.
சரி, அவங்க ஓபி எல்லாம் முடிச்சுட்டு வரட்டும், நம்ம அப்புறமா பேசிக்கலாம். சரியா?
ம், இல்லைன்னா நர்ஸ் வந்தால் கேளு.
சரிடா சரி, நீ கொஞ்சம் ரெஸ்ட் எடு.
இந்த தடவை அரிசி நல்ல இட்லி அரிசியாக போட்டிருக்கான் ரேஷன் கடையில். இதில் இருக்கிற கல் சின்ன சின்ன ஈக்கு எல்லாத்தையும் பொறுக்கணும்னா அரிசி நல்ல அரிசியாக போயிடும். இட்லிக்கு போட்டால் இட்லி நல்லா குண்டு குண்டுன்னு வரும். நாங்கள்லாம் அந்த காலத்தில் ரேஷன் அரிசியை தான் ஆக்கியே சாப்பிடுவோம். இந்த காலத்தில் தான் இதெல்லாம் பிடிக்கவே மாட்டேங்குது பிள்ளைகளுக்கு. பெரியம்மா வாத்தா, பஞ்சு வா உட்காரு. உட்கார்றேன். விஷயம் கேள்விப்பட்டீங்களா? என்னது ஒன்றும் கேள்விப்படலையே. ஏன் ஊர் சுத்த போகலையாக்கும்? போனேன், என் ஃப்ரெண்டு பிள்ளைய 2 பேர் வீட்டுக்கு போனேன், வந்துட்டேன். என்ன விஷயம்? நான் ஒன்றும் கேள்விப்படலையே. உங்கள் பேரன் ராசுகுட்டிக்கு, அதான் அவங்க பேத்தி மலருக்கு பிள்ளை பிறந்திருக்கான். அடே அப்படியா? என்ன பிள்ளை? பொம்பளை பிள்ளை. இன்னைக்கு சாயங்காலம் 4:25க்கு பிறந்ததாமா. அப்படியா? ஆமாம், உனக்கு எப்படி சேதி தெரியும்? அந்த டாக்டர் பிள்ளை நம்ம கடைசி தெரு பிள்ளை தானே, அந்த பிள்ளை தான் தகவல் சொல்லுச்சு. நான் கோயில் பக்கம் வாக்கிங் போயிருந்தேன்னா அந்த பிள்ளை ஸ்கூட்டியில் வந்துகிட்டு இருந்தது. என்னை வழியில் கண்டதும் நிற்க வச்சு இந்த மாதிரி இந்த மாதிரின்னு சமாச்சாரத்தை சொல்லுச்சு. அதான் உங்களுக்கு தெரியுமா என்னன்னு கேட்டுட்டு போவோம், தெரியலன்னா தகவலை சொல்லிட்டு போவோம்னு வந்தேன். ஆமாம், எப்படி போய் பார்க்க போறீங்களா என்ன? என்ன மூஞ்சி சுருகுது? இல்லத்தா, போய் பார்க்குறாப்புலாம் இல்லை. அப்படிதான் உங்கள் பாசம் என்ன? ஆமாம், ஆனால் நானெல்லாம் உங்களை மாதிரி கிடையாது. நாளைக்கு மொதல் வேலையாக காலையில் அந்த பிள்ளைக்கு ஹார்லிக்ஸு பழம் எல்லாம் வாங்கிட்டு போய் பார்க்க தான் போகிறேன். சரி, போய் பார்த்துட்டு வா தங்கம்மா, போய் பார்த்துட்டு வா போ. சரி, வீட்டில் இருக்கிற மற்ற எல்லாருக்கும் தகவல் சொல்லிருங்க. உங்கள் மருமக பார்வதிக்கு, உங்கள் பேத்தி மயிலுக்கு, ஐஸ்வர்யாவுக்கு எல்லாருக்கும் சொல்லிருங்க. உங்கள் பேர பிள்ளைகளுக்கும் சொல்லிருங்க. ஆ ஆட்டுமத்தா ஆட்டும். நான் இப்போவே போய் கொழுந்தனார் கடையில் எல்லாத்தையும் வாங்கி வச்சிடணும். காலையிலன்னா நேரம் இருக்காது, கடையிலையும் கூட்டமாக இருக்கும். இவங்களுக்கு பரீட்சை எல்லாம் முடிஞ்சு வச்சு, அது எப்படி கடைசி பரீட்சை என்னைக்கு கரெக்டாக பிள்ளை பத்திருக்கா? வெள்ளிக்கிழமை அதுவுமா மகாலட்சுமி வந்து பிறந்திருக்கிறது விசேஷம்தான். இருந்தாலும் சரி, இனிமே அதை என்னத்தை பேசிக்கிட்டு நம்ம கடமையை நம்ம கரெக்டாக செஞ்சிடணும். பஞ்சுக்கு மிஞ்சின ஆள் இந்த உலகத்திலேயே கிடையாதுங்கிறத எல்லாருக்கும் புரிய வச்சிடணும்.
மாமா.
என்ன வரும்போதே நாடகம் ஆடிக்கிட்டு வர என்ன?
ஆமா, நான் அழுகிறது வேதனைப்படுறது எல்லாம் உங்களுக்கு நாடகம் மாதிரியே தான் தெரியுது போல.
இங்க பாரு, நீ அழுதுகிட்டே என்ன பார்க்க வர்றியா இல்ல நான் பார்க்கணுங்கிறதுக்காகவே அழுறியா?
அப்படிலாம் ஒன்றும் இல்லை.
சரி, எதுக்கு அழுற சொல்லு.
உங்களுக்கு என்கிட்ட பேசுறதுக்கே வர வர வெறுப்பாத்தான் இருக்கு போல.
ஏய், வள வளன்னு பேசாம விஷயத்த சொல்லு. உன் பிள்ளை எங்க போனான்னு தெரியல. இங்க ஒத்தையில நான் சொசைட்டிக்கும் கடைக்கும் மாறி மாறி அலைஞ்சிட்டு இருக்கேன்.
எனக்கு தெரியாது.
சரி தள்ளு, வழிய விடு.
நான் சொல்றத கேளுங்க.
சொல்லு தாயே, சொல்லு.
மலருக்கு பொம்பளை பிள்ளை பிறந்திருக்கு.
ஓஹோ.
ஓஹோவா?
ஏய், வேற என்னடி செய்யணுங்கிற? அங்க சொசைட்டியை பூட்டிடுவாங்க, தள்ளு, வழிய விடு.
சொசைட்டிக்காரன் 7:30 மணிக்கு மேலே தான் போட்டுவான். நீங்க நில்லுங்க, உங்களுக்கு பேத்தி பிறந்திருக்கான்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஓஹோங்கிறீங்க. ஓஹோ.
சரி, இப்ப என்ன என்ன செய்யணுங்கிற?
நான் போய் பார்க்கணும்.
தாராளமா போயிட்டு வா. நான் என்ன உன்னை புடிச்சா வச்சிருக்கேன்? இல்ல வேற யாரையும் தான் புடிச்சு வச்சிருக்கேனா?
ஆ, இப்போ தாராளமாக போயிட்டு வான்னு சொல்லுவீங்க, அப்புறம் வைவீங்கல்ல.
வயிறது என்ன, கொன்னே போடுவேன். வீட்டுக்குள்ள நுழையவே விட மாட்டேன்.
நான் போவேன்.
தாராளமா போய்க்கோ. திரும்பி வரும்போது அப்படியே உங்க அம்மா வீட்டுல இருந்துக்கோ, என் வீட்டுக்குள்ள வராத.
என்ன மரகதம், ஒரே லவ்ஸ் ஓலை கொள்ளையில நின்றுக்கிட்டு? என்னக்கா, என் புருஷன் என் பிள்ளைய பார்க்கறதுக்கு என்னை போகக்கூடாதுங்கிறாரு, மீறி போனால் வீட்டுக்குள்ள வரக்கூடாதுங்கிறாரு. இதெல்லாம் பார்த்தா உங்களுக்கு நாங்கள் லவ் பண்ற மாதிரி தெரியுதோ? உன் புருஷனோட குணமே அதுதானத்தா, வஞ்சு வஞ்சு லவ் பண்றது. என்ன எனக்கு என்ன தெரியாதுன்னு நினச்சிக்கிட்டு இருக்கியா? என் நிலமை புரியாம நீங்க வேற என்னத்தையாவது சொல்லாதீங்கக்கா. என் பிள்ளைக்கு என் மருமகளுக்கு வளகாப்பு சீர் முத கொண்டு நீங்க போய் செஞ்சுட்டு வந்துட்டீங்க. இது பிறந்த பச்சை பிள்ளைய போய் பார்க்கறதுக்கு கூட என் புருஷன் விட மாட்டேங்கிறாரு. நானும் நாளைக்கு காலையில போறேன், என் கூட வாரையா? போன வீட்டுக்குள்ள வரக்கூடாதுங்கிறாருல, அப்படியே அம்மா வீட்டுக்கு போயிடணுங்கிறாரு. எல்லாம் நான் வாங்கிட்டு வந்த வாரம். என்னதான் நடக்குதுங்க? இவன் நடிக்கிறாளா இல்லை என் கொழுந்தனாரு நடிக்கிறாரான்னு ஒன்றும் தகைய மாட்டேங்குது. பல வருஷமா இதே டவுட்டில் தான் எனக்கும் ஓடிக்கிட்டு இருக்கு. ஒருவேளை நம்ம தான் கொழுந்தனாரை தப்பாக புரிஞ்சு வச்சிருக்கோமா? நிஜமாவே பிள்ளைய வெறுத்துக்கிட்டு தான் இருக்காரா? வீட்டை விட்டு அனுப்புனதுலேருந்து இன்னைக்கு வரைக்கும் அந்த பையன் கூட ஒரு வார்த்தை பேசுகிறதும் கிடையாது, பார்க்குறதும் கிடையாது. அவர் கரெக்டாக தான் இருக்காரு, நடிக்கிற மாதிரி தெரியலை. இல்லாட்டி இவளையாவது போய் பார்த்துட்டு வான்னு அனுப்பியிருப்பாரே. இல்லைன்னா யாருக்கும் தெரியாமல் அவராவது போய் பார்த்துட்டு வந்திருப்பாரே. அப்படியும் ஒன்றும் போன மாதிரி தெரியலை. ஒருவேளை நம்ம கண்ணில் மண்ணை தூவிட்டு எதுவும் போயிட்டு வந்துட்டாரோ? இல்லையே, அப்படியெல்லாம் திருட்டுத்தனம் பண்ணுற ஆள் அவர் கிடையாதே. என்னமோ நடக்குது. இந்த பஞ்சு கவனத்துக்கு மட்டும் வரட்டும், அதுக்கப்புறமில்ல இருக்கு. ஆமாம், இந்த பயலுக எங்கே ஒருத்தனையும் காணும். அரவிந்தனையும் காணும், குமாரையும் காணும், இந்த முத்து பயலையும் காணும். இந்த மாட்டு பண்ணையவே தான் சுற்றி சுற்றி வருவான் சாயங்காலமானா. இன்னும் காணுமே, லீவு வேற விட்டாச்சு. எங்கே போனானுங்க அம்பிட்டு வரும்?
ஏன்டா குட்டி பிள்ளை, பிள்ளைக்கு பொட்டெல்லாம் வச்சாச்சு போல.
ஆமா மாமா, பாட்டி தான் தூங்கிக்கிட்டு இருக்கும் போதே பவுடர் போட்டு பொட்டை வச்சிடணும் அப்படின்னு சொல்லி வச்சாங்க. கன்னத்துல எல்லாம் வைக்க போனாங்க. டாக்டரம்மா அதெல்லாம் வைக்க வேண்டாம் இப்போதைக்கு அப்படின்னு சொல்லிட்டாங்க.
நைட்டெல்லாம் முழிச்சிட்டு ஒரே அழுக, இப்ப தூங்குறத பத்தியா?
ஆமா மாமா, பாட்டி சொல்றாங்க, மலரு நீயே ஒரு குட்டி பிள்ளை, உனக்கு ஒரு குட்டி பிள்ளையா அப்படின்னு சொல்றாங்க. நான் என்ன குட்டி பிள்ளையாக்கும்?
நீ குட்டி பிள்ளை தான்டா.
இதுதான் குட்டி பிள்ளை. ஜம்முன்னு மேக்கப் பண்ணிக்கிட்டு தூங்குறத பத்தியா? குட்டி பிள்ளை குட்டி பிள்ளை.
ஆ என்ன கருப்பா மலரு, பிள்ளைய பற்றி இறக்கியாச்சு போல.
வாங்க பெரியம்மா.
வாங்க தே.
ஆ வந்துட்டேன் வந்துட்டேன். இந்தா கருப்பா, இதை வாங்கி வை.
அப்படியே அங்க கீழே வச்சிருங்க பெரியம்மா.
ஏன் பெரியம்மா கொண்டு வந்ததை கையில் வாங்க மாட்டியோ?
அப்படிலாம் இல்லை பெரியம்மா, அங்க கீழே வச்சிருங்க.
இந்த ரோசத்துக்கு ஒன்றும் குறைச்சல் கிடையாது. மலரு நீ வாங்குவியா மாட்டியா?
நான் வாங்குவேன் தே, கீழே வைங்க, நான் எடுத்துக்கிறேன்.
ஆ வச்சாச்சு, அப்புறமா எடுத்துக்கண்ண, நல்லா சாப்பிடு. பொம்பளை பிள்ளையா நல்ல வெள்ளிக்கிழமை பொழுதுமா மகாலட்சுமி மாதிரி வந்து பறந்துருக்காளா?
ஆமாத்தே.
புள்ள நல்ல செக்க செவேல்னு இருக்கே.
ஆமாத்தே, மாமா சொல்கிறான் அப்படியே உன்னைய மாதிரியே நல்ல கலராக இருக்குமானு அப்படி சொல்கிறான்.
ஆ உன்னைய மாதிரியே நல்ல செவத்த பிள்ளையாத்தே இருக்கு. பொம்பளை பிள்ளைனாலே பொதுவாக அப்பாவை மாதிரி தான் ஜாடை இருக்கும். நிறத்தில் அம்மாவை கொண்டு இருக்கும். குணத்துலையும் ஜாடையிலையும் அழகுலையும் அப்படியே அப்பாவை தான் உரிச்சு வச்சு பறந்துருக்கும் பொம்பளை பிள்ளை.
ஆமாத்தே, நீங்கள் சொல்கிறது சரிதான். குட்டி பிள்ளை என் மாமனை மாதிரியே நல்ல குட்டி குட்டி கண்ணு வச்சிருக்கு.
இல்லையே, சாடையை பார்த்தா கருப்பஞ்சாடையே தெரியலையே.
இல்லத்தே, நல்லா பாருங்களேன், என் மாமா மாதிரியே தான் இருக்கு. நல்ல முடிய பாருங்க, என் மாமனுக்கு இருக்கிற மாதிரியே பொசு பொசுன்னு இருக்கு, கரு கருன்னு அடர்த்தியா.
ஆமாம், முடி நல்லா கருப்பா, முடி என்னமோ கருப்பனை மாதிரி நல்லா கருகருன்னு அடர்த்தியாக தான் இருக்குது. ஆனாலும் நம்ம குடும்பத்துக்குள்ளார இருக்கிற யார் முகச்சாடையுமே இந்த பிள்ளைக்கு இல்லையே, அது எப்படி?